ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் சாம்பார் அண்ட் எங்கள் வீட்டு செல்லக்குட்டிங்களுக்கு பாவக்காய் பொரியல் கொடுத்துருக்கேன். பாவக்காய் கசக்கும் நிறைய பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கசப்பு தன்மை இருக்காது. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை செஞ்சு கொடுங்க. நிறைய சாக்லேட்ஸு ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றாங்களா, இதனால் பசங்க வயிற்றுல பூச்சி இருக்கும். ஸோ பூச்சி அழிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து கசக்குதுன்னு சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி நான் என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் வீட்டு செல்லக்குட்டிங்களுக்கு நீங்கள் எப்படி செஞ்சு கொடுக்குறீங்கன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Love you all, tata, bye bye.